திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலன் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் நம்மளுடைய சேனல்ல நிறைய பலன்கள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பதிவுகளையும் பார்த்துட்டு வாங்க. முதல் விஷயம், மாத பலன் நம்ம எதற்கு பார்க்கிறோம்? ஏன்னா எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, மாசம் மாசம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா எங்க லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதற்கு ஒரே ஒரு சின்ன விளக்கம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கிரகம் மாதம் மாதம் மாறும் பொழுது உங்க ஜாதகத்துல இப்ப இங்க வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா இந்த இடத்துல அடுத்து சனி வரும்பொழுது என்ன செய்வார்? இப்போ உங்க ஜாதகத்துல இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ விருச்சிக ராசியில நாலு கிரகங்கள் இருக்கு. இப்ப இந்த நாலு கிரகமும் உங்க ஜாதகத்துல விருச்சிகத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்ப இந்த நாலு கிரகங்களும் அதோட ஜாயின் பண்ணி வரும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்டா எடுக்கணும். அது வந்து உங்களுக்கு உங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் நான் சொல்லக்கூடிய முறையில விருச்சிக ராசிக்குள்ள இந்த கிரகங்கள் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறது கம்பல்சரி ஒரு எழுபது சதவீதம் நிச்சயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மிச்சம் ஒரு முப்பது சதவீதம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு தான். உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள், அதே போல உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம எடுக்கும் பொழுது அக்யூரேட்டாக நூத்துக்கு நூறு சதவீதம் நாம என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது மாத பலன்களை எடுக்கும் பொழுது இந்த இடத்துல இது எது வரும்பொழுது இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படிங்கறத நான் தெளிவா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. செய்யுங்க, இது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி மட்டும் நீங்க மூவ் பண்ணுங்க. இல்ல இது வேண்டாம், இது நடக்காது, இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டாம். என்ன இருக்குதோ அதை மட்டும் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போனீங்கனாலே இந்த மாத பலன் உங்களுக்கு முழுமையாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பாத்துக்கலாம். குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படியே அதிசாரம் பெற்று மேல இந்த மாசம் வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா வக்கரகதியில தான் இருக்காரு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் ஏழாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. அதே போல சுக்கிரன் இருபதாம் தேதி தனுசு வீட்டுக்கு வரார். அதே போல அஹ் சூரியன் பதினஞ்சாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. மூணு கிரகங்கள் இந்த மாசம் தனுசு வீட்டுக்கு வராங்க. அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா ஆறாம் தேதி தன்னுடைய அஹ் துலா வீட்டுல இருந்து செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வரார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால அது வந்து கவலையே பட வேண்டியதில்லை. குரு மட்டும்தான் வக்கரத்துல இருக்கார். அது மட்டும் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஜாதக ரீதியா நான் முழுமையா கொடுக்குறேன். சனி வக்கரம் ஆனாலே நிறைய பேருடைய லைஃப் அப்படிங்கிறது நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பலன்களை முழுமையாக பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசி இவ்வளவு நாள் பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான், அதாவது உங்க ராசி அதிபதியும் இரண்டாம் அதிபதியுமான சனி பகவான் மூன்றாம் வீட்டிலிருந்து வக்கரத்துல இருந்தார். இப்போ வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த வக்கர நிவர்த்தி, அதாவது வக்கரமாக இருந்த இந்த நான்கு மாதங்கள் எப்படி இருக்குன்னா ரொம்ப கோபம் அதிகமா இருந்திருக்கும். டிப்ரெஷன்ல ரொம்ப இருந்திருப்பீங்க. ஏன் இப்படி பேசுறீங்க, எதனால உங்களுக்கு இப்படி நடக்குது அப்படிங்கிற எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
எதையுமே ரெண்டு ரெண்டு வேலையா செய்யறது, பிடிவாதம் பிடிக்கிறது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இது நீங்களும் பண்ணுவீங்க, உங்க குடும்பத்திலேயே இந்த மாதிரி நடந்திருக்கும். இதெல்லாம் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய மகர ராசிக்கு நடக்கிறதுக்குண்டான ஒரு பலன். இப்போ வக்ரம் நிவர்த்தி அடைய போகிறார், அடைஞ்சிட்டார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இனிமேல் தான் உங்களுக்கு உண்டான ஒரு மனோநிலை அப்படிங்கிறது மாறும். பொருளாதாரம் நல்லா இருக்கும், பண வரவு வரும். இத்தனை நாள் பாத்தீங்கன்னா பணம் எல்லாம் பிளாக் ஆயிருக்கும். இப்ப அந்த பணம் எல்லாமே திரும்பி வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான். இப்போ கடன் வாங்க வேண்டியதா இருந்திருக்கும், கடனுக்காக மற்றவங்ககிட்ட போய் கையேண்டமே கையேந்திருப்பீங்க. அந்த சனி வக்கர காலகட்டங்கள்ல குடும்ப தேவைகளுக்காக மற்றவங்ககிட்ட போய் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாம் கொடுத்துருக்கும். இப்போ நீங்க மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இனி வரக்கூடிய காலத்துல இவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, செவ்வாய். செவ்வாய் யாருன்னா நாலு பதினொன்றாம் அதிபதி. அவரு பாருங்க, இப்போ இந்த மாசம் நான்கு கிரகங்கள் பதினொன்றாம் வீட்டுல இருக்கார். அதுல ஃபர்ஸ்ட் செவ்வாய். செவ்வாய் வந்து நாலாம் அதிபதி. அவர் அடுத்தது பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரார். அதே போல இதே மாசம் பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு விரயத்துக்கு வந்துருக்கு. அப்போ மகரத்துக்கு இந்த மாதம் லாபமும் உண்டு, விரயங்களும் உண்டு. உடம்பு நல்லாவும் இருக்கும், உடம்பு ரீதியாக பாதிக்கு மேல கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் உண்டு. அப்ப நாலாம் அதிபதி ஏழாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுப்பார். கொஞ்சம் வீடோ மனைகளோ சொத்துக்களோ சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குதுன்னா ஒரு ஏழாம் தேதிக்கு முன்னாடி அதெல்லாம் செய்து கொள்வது என்பது நல்லது. ஏழாம் தேதிக்கு மேல அதனுடைய ப்ராசஸ் எதுவுமே பண்ணாம இருக்கிறது நல்லது. அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டிலே இருக்கும்பொழுது லாபங்கள் அதிகரிக்கும். ஏதோ ஒரு வழியில பணம் வரும், ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக நின்றுட்டு இருக்கிற பணம் எல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடும். அடுத்தது பாருங்க, சுக்கிரன். சுக்கிரன் யாரு? அஞ்சு பத்து குடையவர். அவர் வந்து இருபதாம் தேதி வரைக்கும் அவரும் பதி பதினொன்றாம் வீட்டிலே இருக்கார். இப்ப அஞ்சு குடையவர் ப பதினொன்னுக்கு வந்ததுன்னா குழந்தைகள் மூலமாக வருமானம் வரும், அல்லது குழந்தைகள் ஜாதகம் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானத்தை கொடுப்பார். குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்யறதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுப்பார். குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க, குடும்ப ஒற்றுமையா இருக்கும். தொழில் வளர்ச்சி உண்டு, தொழிலை நோக்கிய புதிய பயணங்கள் உண்டு, நிறைய சிந்தனைகள் வரும். அடுத்தது என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், ஃபியூச்சரை பத்தி என்னென்ன செய்யறது அப்படிங்கிற நிறைய சிந்தனைகள் பிராட் மைண்டா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல முக்கியமா தொழில், வருமானம், லாபங்கள், குடும்பம், இதைத்தான் திரும்ப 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 இந்த மாசம் யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும். அதே போல புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா புதன் யாருன்னா ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. அவர் போய் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா துலா வீட்டுல இருக்கார். ஆறாம் தேதிக்கு மேல அவர் விருச்சிகத்துக்கு வந்துருவார். அப்போ ஒரு பக்கம் வேலை மாறுறீங்க, ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இப்ப இருக்கிற சம்பளத்தை விட ஒரு வேலை மாற்றம் பண்ணும் பொழுது ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய வருமானம் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை மூலமாக வருமானம், தந்தை மூலமாக லாபங்கள், தந்தை சொத்துக்கள் மூலமாக லாபங்கள், இதெல்லாம் மகரத்துக்கு உண்டு இந்த மாசம்.
சூரியன் சூரியன் யாரும் உங்களுக்கு எட்டுக்குடையவர். அவரும் பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பதினொன்றாம் வீட்லையும், பதினஞ்சாம் தேதிக்கு மேல விரயத்துக்கு வந்துடுறார். இப்ப எட்டு குடையவர் பதினொன்னுல இருந்து திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கிடைக்கும். திடீர்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எங்காவது பணத்தை வெளியே கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் எல்லாம் வராம இருந்திருக்கும், அந்த பணம் எல்லாம் இப்ப திரும்ப வரும். ஏன்னா இந்த நான்கு கிரகங்களும் சேர்ந்து உங்களை அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை பாக்குது. எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வை உண்டு. அப்ப இந்த நான்கு கிரகங்களும் அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது முடங்கி இருந்தாலும் கூட வெளியே வரக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும். அதிர்ஷ்டத்தை ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வரவழைச்சிரும். சனி வக்கரமாக இருந்த காலகட்டங்கள் எல்லாமே படாத படாதான் இருக்கும். உழைச்சிருப்பீங்க, எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, பெரிய லாபத்தை எடுத்திருக்க மாட்டீங்க. இது வக்கர ஜாதகங்களா இருந்தா ஓரளவுக்கு நன்மைகள் கொடுத்திருக்கும். இருப்பினும் ஏழரை சனியிலிருந்து வக்கரமாகும் பொழுது கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கத்தான் செய்யும். ஏன்னா வாக்கிய முறைப்படி இன்னும் ஏழரை சனி மகரத்துக்கு முடியல அப்படிங்கிற அமைப்பு உண்டு. நிறைய பேர் வாக்கியத்தை பின்பற்றுறதுனால இந்த ஒரு ஒரு சொல்ல நம்ம சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அப்ப குருவும் பாருங்க மூணு பன்னிரெண்டாம் அதிபதியாகி அவரு வக்ரகதி அடைகிறார் ஆறாம் வீட்டுல. அப்ப மூணு குடையவர் ஆறாம் வீட்டுல வக்ரகதி அடையும் போது அதிகமா எஃபர்ட் போட்டு ஜெயிப்பீங்கன்னு அர்த்தம். ஒரு முறைக்கு பல முறை முயற்சி பண்ணுவீங்க. உங்க கூட பிறந்தவர்கள் மூலமாக மட்டும் கொஞ்சம் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ அல்லது அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது கோபம், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் வரும். அப்ப அவரே பன்னிரெண்டாம் அதிபதி வக்ரமாகும் பொழுது வெளிநாட்டில் வேலை கண்டிப்பாக உண்டு. அல்லது வெளிநாட்டிலேயே இருந்துட்டு இருந்த இடத்துல இருந்தே இன்னொரு வேலை கிடைக்குமா, அல்லது பார்ட் டைம் ஜாப் கிடைக்குமா, இல்ல இந்த இடத்துல இருந்துட்டே இன்னொரு நாடுக்கு போறோம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் மகரத்துக்கு உண்டு. ஏன்னா வக்கரம்னா இரட்டிப்பு, ரெண்டு ரெண்டா கிடைக்கிறது. எந்த வேலை செஞ்சாலும் இரண்டு வேலை, சிந்தனைகள் வந்தா இரண்டு சிந்தனைகள். அப்போ வேலைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கிரக கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அப்போ அந்த இடத்துல குரு உட்கார்ந்து இருக்கார். அப்ப அதை நம்ம புரிஞ்சுக்கணும். வேலையும் கிடைக்க போகுது, வேலையில இரட்டிப்பு மடமான மடங்கான வருமானத்தையும் தரப்போறார், நல்ல லாபத்தையும் தரப்போறார். எதிர்பார்த்ததை விட பெரிய லெவல்ல வரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு லாபம் அப்படிங்கிறது அதிகமாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நான்கு கிரகங்கள், அதாவது பதினொன்னுல ஏதாவது ஒரு பாவியாவது நிக்கணும்னு சொல்லுவோம். பதினொன்னுல நான்கு கிரகங்கள் இருக்கு. இப்ப கண்டிப்பாக நான்கு வகையான வருமானங்கள், நான்கு வகையான சிந்தனைகள், சிந்தனைகள் எல்லாமே பெரியதாக ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் மகரத்துக்கு இந்த மாசம் நடக்கும். இதெல்லாம் உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆகட்டும், டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, பதினாலு, பதினஞ்சு போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி, டிசம்பர் பதினேழாம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் பதி மூணாம் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு பல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை நாலாம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளோட இல்லங்களிலும் இது வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடகர சதுர்த்தி திங்கக்கிழமையில வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையில வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த பதினேழு வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் கூழ் ஊற்றுறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலை பட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி இருபத்தி ஓரு தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் வினா வினா சு முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த ஆறு தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாசத்துல வரிசை வருது இல்லைங்களா? அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியா வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்தது, முருகப்பெருமானுக்கு உகந்தது, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்தது, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்தது, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்துல வருதுங்க. அதனால இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறது தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமகா. சிவாய நமகா. மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. நல்லா விரிவாக கவனிங்க. டிசம்பர் மாதம்ங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலமாக வருது. பல தர பல தர சொல்லியிருக்கேன், மகர ராசிக்காரங்களுக்கு சூரியன் கொஞ்சம் சரியில்லாத ஒரு கிரகம். அப்போது அந்த சரியில்லாத கிரகம் வந்து இப்போ என்ன பண்ண போறாருன்னா மறைய போறாரு. கட்டவன் கட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம். கூடுதலாக வந்து ஆறாம் அதிபதியும் பன்னெண்டுல போறாரு, எட்டாம் அதிபதியும் பன்னெண்டுல போறாரு, பன்னெண்டாம் அதிபதி ஆறுல மறைகிறாரு. இது யோக பலனுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல டிசம்பர் மாதம் பேரதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். அதுமாரி ஒரு விபரீதமான ராஜயோகம் உண்டு மகர ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதில் குருவினுடைய பார்வை அவர் கிடைச்சிரும், ஓரளவுக்கு ஏழரை சனியை குறைச்சிருவார். இந்த மாதத்தில் முதல்ல நடக்கக்கூடியது டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துக்கு வராரு. லாபஸ்தானாதிபதி பன்னெண்டாம் பாவத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்கக்கூடியதான லாபத்தை பலருக்கும் பங்கு போட்டு தேவையற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில்.
உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு ஒரு லாபம் வருது அப்படின்னா அதை பலருக்கும் பிரிமானம் கொடுத்து உங்களுக்கு சொற்பமான விஷயங்களே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கிறது. நல்லா கவனிங்க. ஒரு மனிதர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, அஞ்சு லட்சம் ரூபா சம்பாதிக்கிறாரு. எல்லாத்தையும் கா காசெல்லாம் கொடுத்துட்டு முடிச்சுட்டு கடைசியில் அவர் கையில் நிற்கிறது வெறும் ஐம்பதாயிரம் ரூபா தான் அவருடைய ப்ராஃபிட் ஒரு மாதம் அப்படின்னு வச்சுங்க. ஆனால் ஒருத்தர் சாதாரணமாக சின்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் மட்டுமே சோலோ பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவருக்கு ஒரு லட்சம் ரூபா லாபம் நிற்கிது. இப்போ இதில் ரெண்டு பேரில் யாரை நம்ம கெட்டிக்காரங்கன்னு சொல்லுவோம்? சின்னதாக தனியாக ஒருத்தர் சிம்பிளாக செஞ்சாலும் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடியவர் தானே நம்ம கெட்டிக்காரன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது எப்படி? இதானே நமக்கு நிதர்சனம், எல்லாரும் சொல்லக்கூடியதான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போது இந்த மாதம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நம்ம முன் சொன்ன மாதிரி அதிகமான ஒரு பொருளாதாரங்கள் வந்தாலும் கூட அதை அதிகமான நபர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வருது. அதில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த பதினொன்றாம் இடத்துல உள்ள மற்ற கிரகங்களுக்கு எல்லாமே உங்களோட பன்னெண்டாம் பாவத்துக்கு இந்த பிற்பகுதி, இந்த மா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வராங்க. அதனால் முற்பகுதியில் இருக்கப்படக்கூடியதான அந்த செலவுகள் எல்லாமே அப்படியே தலைகீழாக உல்டாவாக மாறிவிடும். அப்போது பெரிய ஒரு யோக பலன், ராஜ யோக அமைப்பு, இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் எல்லாமே பக்காவாக உங்களுக்கு வேலை செய்யுங்க. அதனால் ஒரு பல நல்ல விஷயங்கள் ஏற்பட போது, எதிரிகள் வியக்கும்படியான வளர்ச்சிகள் உங்களுக்கு அமையும். மன கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுது, கடன்கள் எல்லாமே வசூலாகும். பழைய க நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கணும்னா அதெல்லாம் அந்த கடன் எல்லாம் அடைச்சி முடிப்பீங்க. அதுமாதிரி சொந்த நாளாக வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடு செல்லக்கூடியதான ஒரு யோக பலன்கள் உண்டாக போகுது. இது மாதிரி எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கக்கூடியது மகர ராசிக்காரங்களுக்கு. கூடுதலாக சிவபெருமான வழிபாடு செய்யணும். டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி, டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டுமே சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம். இந்த ரெண்டு தினத்திலும் சிவபெருமானுக்கு வில்வ இலையினாலே அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.
உலகெங்கும் இருக்கும் Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அதிசார பயணம் முடிந்து இயல்பு நிலைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் பதினாறாம் தேதி டிசம்பர் மாசம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து செவ்வாயாகப்பட்டவர் எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ராசியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் அந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனு ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதம் தனு ராசியில மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்க போகுது. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ர தன்மை முடிந்து இயல்பு நிலையில தான் இருக்க போறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் இந்த மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது. இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தருவதற்காக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு தன்மைகள் பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம அதுல இருக்கக்கூடிய சிறிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடத்தின் இறுதியில இருக்க போது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாதம், அதாவது இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய இறுதிக்கு வந்தாச்சு. இது மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கமே இந்த வருடம் ஃபுல்லாவே இருந்தது மேடம். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி என்னைக்கு முடிஞ்சுதோ அன்னையில இருந்து நிறைய பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா மன ரீதியான குழப்பங்கள், இந்த மாதிரி குடும்பம் ரீதியான பிரச்சனைகள், ம ஜென்ம சனி ஏழரை சனி எல்லாம் இருந்தப்ப கூட நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையா இருந்தோம் மேடம். என்னைக்கு ஏழரை சனி எங்களை விட்டு விலகி போச்சோ அன்னையில இருந்து குடும்ப உறவுகள்னால நிறைய தொந்தரவுகள், எங் என்னால அந்த இடத்துல வாழ முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படி எல்லாம் மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிறைய பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய ராகு பகவான் தான். இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால அதிகப்படியான பொருள் விரயங்கள், தேவையில்லாத செலவுகள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக சேமித்த பணத்தை ஒரே ஒரு ஒரு வருடத்துல செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருந்திருக்கும். ஏழரை சனியில ஒரு பொழுதுல நாங்க வேற விதமாக கஷ்டப்பட்டோம், விபத்துகள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத அலக்கழிச்சல்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிருந்த ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியாகலாம் நாங்க ஏழரை சனியில ஒரு பாதிப்பை அடைந்தோம் அப்படின்ற பட்சத்துல இப்போ கடந்த ஒரு வருடங்களாக பாத்தீங்கன்னா நீங்க சேமித்து வைத்த பணத்தை எல்லாத்தையுமே இழந்து நிக்கிறது, உறவுகளை இழந்து நிக்கிறது, அடுத்து தேவையில்லாத வியாதிகளை அனுபவிக்கிறது, இந்த மாதிரியாக அடுத்தடுத்த சில பிரச்சனைகளை இந்த மகர ராசி என்பவர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அந்த குரு சஞ்சாரம் செய்யறதுனால அவருடைய பார்வை அந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கிரன் மேல விழறதுனால வியாதிகள் சம்பந்தப்பட்ட நிவர்த்திகள் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். அது எங்க இருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னா இடமாற்றம் செய்யறதுனால, அதாவது நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து மாற்று ஊர்ல நீங்க ஒரு மருத்துவ ஆலோசனை பெறுறது நல்லது. அதாவது ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தீங்க அப்படின்னா வேற டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க போய் அந்த மருத்துவ ஆலோசனை பண்றது நல்லது. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க அந்த மருத்துவத்திற்கு உண்டான சில ஆலோசனைகளை பெறுறது ஒரு நிவர்த்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா அங்க சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளியிட மாற்றம் நிறைய நிவர்த்திகளை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த மகர ராசி என்பவர்கள் வேலையில நல்ல ஒரு உயர்ந்த பதவிகளை இந்த டிசம்பர் மாசத்துல இருந்து படு பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். கடந்த காலத்துல பதவிகள் எல்லாமே கிடைச்சா கூட அந்த பதவிகள்ல பெரிய நெருடல்கள், ஏன்டா நமக்கு ப்ரமோஷன் கிடைச்சது அப்படின்ற மாதிரியான சில வெறுப்புகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். இந்த மாதத்துல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த உயர்ந்த பதவிகள் உங்களுக்கு நல்ல ஒரு சாட்டிஸ்பாக்சன் லெவல், ஒரு திருப்திகரமான ஒரு பொசிஷன் அப்படின்றது இந்த மகர ராசி என்பர்கள் பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த மகர ராசி என்பர்கள் எப்போதுமே எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நபர்கள். எவ்வளவுதான் நாங்களும் எளிமையா போனாலும் எங்களை பிரச்சனைகள் துரத்திக்கிட்டே தான் இருக்கு, கடன்களும் துரத்திக்கிட்டே தான் இருக்கு. இந்த பன்னிரெண்டு ராசியிலேயே நாங்க மகர ராசி தான் ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம் அப்படின்ற அளவுக்கு இவர்கள் அந்த பிரச்சனையின் வெறுப்புக்கே போனதுனால மிகப்பெரிய அளவுக்கு எதுலயுமே ஈடுபாடு இல்லாத ஒரு சூழ்நிலை. நிறைய மகர ராசி என்பர்கள் நான் இப்படியே இந்த குடும்பம் குழந்தைகளை விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு எங்கேயாவது போயிடலான்னு இருக்கிறேன் மேடம், என்னால தாங்கவே முடிய மாட்டேங்குது, எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஜாதகப்படி ஏதாவது தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்கும். நிறைய மகர ராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி அப்படின்றதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முன்னோர்கள் சாபம், அடுத்து பாத்தீங்கன்னா பெண்களினுடைய சாபம்லாம் அதிகமாக இருக்கும். பெண்களினுடைய சாபம் இவர்களுக்கும் பெண்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரிதான் இருப்பாங்க. யார்கிட்டையும் ரொம்ப பெரிய அளவுக்கு பேச மாட்டாங்க, யார்கிட்டையும் ஒரு ஒரு புரிதலோட இவர்கள் வெ வெளியிடத்துக்கு போனாலே ரொம்ப அமைதியை மெயின்டைன் பண்ணக்கூடியவர்கள் நம்ம மகர ராசி என்பர்கள். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எப்படி பெண்கள் சாபம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய முன்னோர்கள் செய்த ஒரு தவறுக்காக இந்த ஜென்மத்துல நீங்க இந்த மாதிரியான தொந்தரவுகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. நம்ம செய்த பாவங்கள் நமக்கு அடுத்து மூன்று த மூன்று தலைமுறையினரை தாண்டி தான் பாதிக்கும். நம்ம செய்த பாவம் உடனே நம்மளுடைய குழந்தைகளுக்கு போகுமா? கிடையாது. நம்மளுடைய அடுத்த சந்ததியினர் போகுமா? அது கிடையவே கிடையாது. நம்மளுடைய மூன்றாவது தலைமுறையினரை தான் கண்டிப்பா போய் பாதிக்கும். அதனாலதான் எப்போதுமே ஒரு சில புண்ணிய விஷயங்களை, புண்ணிய காரியங்களை எல்லாருமே செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாதிரியான தீராத பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த மாதிரியான சாபங்களும் இந்த மாதிரியான அந்த தசாபுத்தி படி சில கெடுதலான ஒரு புத்திகளும் இருக்கிறதுனால சில பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அவர்களினுடைய தொழில் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள்ல நிறைய விர விரயங்களை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். விரயங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த தொழில் ரீதியான நிறைய பிரச்சனைகளை, அதாவது எதுவும் எல்லா இடத்துலயுமே பணம் கொடுத்து சரி பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த தொழில் ரீதியான சில பிரச்சனைகள் வரும். அடுத்து வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். வழக்குகள்லாம் நீங்க எளிதாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. எந்த வழக்குகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கு. அது ம குடும்பம் ரீதியான வழக்குகள் இருக்கலாம், தொழில் ரீதியாக, அலுவலக ரீதியாக, எது சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய அளவிற்கு அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். வெளிநாடு வெளியூர்ல இருக்கிறவங்க உங்களுடைய வேலையில நிறைய வளர்ச்சி இருக்கும். தொழில் ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கும், குடும்பம் ரீதியான சில பிரச்சனைகள் தொடர்ந்தாலும் அதை சமாளித்து நீங்க வெளியில வரக்கூடிய அளவிற்கு இந்த டிசம்பர் மாதம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசி என்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஐயப்பனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. ஐயப்பன் உங்களுடைய ஊர்ல பக்கத்துல எந்த கோயில்ல இருந்தாலும் தாராளமாக பிரார்த்தனை பண்ணலாம். அந்த ஐயப்பனுக்கு நல்லெண்ணெய் சாத்தி வழிபாடு பண்றது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்படி வழிபாடு பண்ண முடியாதவர்கள் அந்த நல்லெண்ணெய தானமா கொடுங்க. உங்களுடைய ஆஹ் கோயில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கோ இல்ல வேறு யாராவது நபர்களுக்கோ நல்லெண்ணெயை தானமாக கொடுக்கும் போது உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவம், உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவம், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொந்தரவுகள் இதெல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.